அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வைகாசி மாதத்தில்தான் நரசிம்மமூர்த்தியும் முருகப்பெருமானும் யம தர்மராஜனும் அவதரித்தனர். இதில் நரசிம்மமூர்த்தியை வணங்கிட மறைமுக எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள் ஆகியோர்கள் ஒழிவர். முருகனை வணங்கிட அழகு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்ற அனைத்தும் நமக்கு கிடைக்கும். யம தர்மராஜனை வணங்கிட நீண்ட ஆயுள் கொடுப்பார் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு ரிஷப விரதம் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதத்திலே கடைபிடிப்பது குறிப்பிடத்தக்கது. கடைசி வெள்ளி, அதாவது வைகாசி மாதம் வரக்கூடிய கடைசி வெள்ளியினுடைய சிறப்பு மிகச்சிறப்பு. காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகன் பெருந்தேவி தாயார் பொன்மழையை பொய்வித்து வைகாசி கடைசி வெள்ளியிலே கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. காஞ்சி வரதராஜர் கோயிலில் தனியாக வீற்றிருக்கும் பெருந்தேவி தாயாரை கடைசி வெள்ளிக்கிழமையிலே வணங்குவதால் பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்குவதுடன் குழந்தை வரம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த நாளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றி பராசக்தியை அவசியம் பூஜை செய்து வழிபட இந்த வெள்ளிக்கிழமை விசேஷமாகும். மேலும் அன்னைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதன் மூலம் செல்வங்கள் பெருகும், குழந்தை பேறு கிடைக்கும். எலுமிச்சம்பழம் எதிர்மறை ஆற்றலை நீக்கும் வல்லமை கொண்டதால் கண் திருஷ்டிகள், தீவினைகள் நீங்கும். அதையடுத்து செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்து வீட்டிலிருந்த ஏழ்மை, வறுமை நிலை மாறி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நரசிம்மமூர்த்தி, முருகப்பெருமான், யமதர்மராஜன் ஆகியோர் அவதரித்த இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வைகாசியினுடைய கடைசி வெள்ளியிலே தாயாரையும் அம்பாளையும் வழிபட செல்வச் செழிப்பும் புத்திரபாக்கியம் ஏற்படும்.